Kovai Saravanampatti FCI ரோட்டில் தனியார் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் மூலம் தனியார் வங்கி ATMகளுக்கு பணம் நிரப்பப்படுவது வழக்கம். இந்நிலையில் நிறுவனத்தின் ஒரு அறையில் ATM மையங்களுக்கு அனுப்புவதற்காக பெட்டிகளில் லட்சக்கணக்கில் பணம் வைத்திருந்ததாக தெரிகிறது. அங்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இதற்கிடையே அறையில் இருந்த ஒரு பெட்டி காணாமல் போனது. அந்த பெட்டியில் 10 லட்சம் வைக்கப்பட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து நிறுவன பாதுகாவலர் ஒருவர் மேலாளரை தொடர்பு கொண்டு தெரிவித்தார். அவர் உடனே சரவணம்பட்டி போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரித்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தினமும் 40 முதல் 50 முறை பெட்டிகள் எடுத்துச் செல்லப்படுவதாலும் ஊழியர்கள் போல் யாராவது வந்து பெட்டியை எடுத்துச் சென்றனரா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள CCTV camera காட்சிகளை போலீசார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.